நானே மேக்கப் பண்ணிட்டு, ஆனா சித்தி வந்து எல்லாமே எனக்கு போட்டு விட்டாங்க. ஜடெல்லாம் அவங்க தான் பின்னி விட்டாங்க காமிக்கிறதுக்கு.
ஜட மேக்கப்பா?
அந்த இதுல ஆமா,
இதான் கிஃப்ட் பாக்ஸ்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிலங்கு வந்து நிலங்கு ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். சார் தான் ஒட்டி விட்டாரு. இப்ப மொழுகுறதும் சாணி மொழுகுறது அவர்கிட்ட மொழுகு வர்றாரு கோன் வச்சு. ஹாய்,
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க.
வீடியோ போட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
வீடியோ போட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம இந்த மாதிரி பேசியும் ரொம்ப நாள் ஆகுது இல்ல?
ம்.
லாஸ்ட்
ஏன் வந்து வீடியோ போடலன்னா, நரியோட அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலு வீடு அப்படி இப்படின்னு இருந்ததால் அவ்வளோ அந்த அளவுக்கு கண்டினியூஸாக வீடியோ போடலை.
வீடியோவே அதனாலதான் போட முடியல. ஒரு மாசம் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. அட்டாக் வந்திருந்தது, அதனால வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால ஒரு மாசமா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறது வர்றது, அம்மா வந்து கூட இருந்து பாத்துக்கிட்டாங்க. அதனால நம்மளால வீடியோஸ் எதுவும் போட முடியல. இப்போ அப்பா நல்லா இருக்காரு, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். வந்து இப்போ நல்லா இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா டேப்லெட் மட்டும் கண்டினியூவா எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம எதுவும் வீடியோஸ் வந்து போடல. அதுவும் இல்லாம இப்ப அது முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா கூடவே வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இப்போ உங்ககிட்ட அதை ஷேர் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
கூடவே வந்து இன்னொரு குட் நியூஸு. என்ன குட் நியூஸ்ன்னா, என்ன குட் நியூஸு?
குட் நியூஸ்ன்னு சொன்ன உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆ
நரி வந்து கன்சீவாக இருக்கா.
ஆமா,
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஃபிஃப்த்து மந்த் வந்து படைக்க போகிறோம்.
அதுதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வீடியோ தான் இது.
ஏன்னா நம்ம திடீர்னு சொல்லணும்னு நினைக்கலாம் இல்லையா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்குமே தெரியாது, ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்து கன்சீவா இருக்கிறது தெரியாது. அப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா எனக்கு எந்த சிம்டம்ஸும் தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது. ஸோ நீங்க நினைக்கலாம்னா அது திடீர்னு வந்து அஞ்சாவது மாசம் சொல்றாங்க இல்லைன்னா, ஏன்னா எங்களுக்கே தெரியாது, லேட்டாக தான் தெரிஞ்சது. அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது மாசத்துக்கு படைப்பாங்க இல்லையா, பூ முடிக்கிறது சொல்லுவாங்கல்ல, அது பண்ண போறோம்.
ம்.
சரி, திடீர்னு அந்த வீடியோ போட்டா எப்படா இவங்க கன்சீவ் ஆனாங்கன்னு கூட நீங்க நினைப்பீங்க. ஸோ அதை வந்து முன்னாடியே சொல்லிடலாம் அப்படின்றதுனால தான் நம்ம சொல்றோம். வந்து பாத்தீங்கன்னா after three and half years ஆயிடுச்சா கல்யாணத்துக்கு அப்புறம், மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூன்றரை வருஷம்.
ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப பாரு எங்கன்னா போனா கேட்டுட்டே இருப்பாங்க, குழந்தை இல்லையா குழந்தை.
என் குழந்தை இல்லை, என் குழந்தை இல்லை, என் குழந்தை இல்லை,
நாங்க அதை பத்திலாம் ஃபீல் பண்ணதே இல்லை. நாங்க வந்து அதை பத்தி எப்பவுமே ஃபீல் பண்ணதே இல்லை. குழந்தை இல்லை நமக்கு அப்படின்னு அந்த அந்த மாதிரிலாம் நாங்க ஃபீல் பண்ணதே இல்லை. நாங்க மட்டும் ஜாலியா சுத்திட்டு தான் இருந்தோமே.
ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம்.
எவ்வளவு பெரிய ஆளை கேள்வி கேட்பாங்க, என்ன நீங்க மட்டும் சுத்திட்டே இருக்கீங்க சின்ன பசங்க மாதிரி, குழந்தை இல்லைன்ற அந்த ஒரு இதுவே இல்லாத சுத்துறீங்க. நாங்க அதை கேர் பண்ணிக்கவே இல்லையே. ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்க, என்னன்னு போய் பார்க்க மாட்டீங்க, செக் பண்ணாதானே தெரியும் அப்படிலாம் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. நீங்க சொல்றது சொல்லுங்கன்னு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவோம், அது பரவாயில்ல. நாங்க ஆனா எங்கேயும் போல, ஏதோ கடவுளை பார்த்து எங்களுக்கே தெரியாத அன்பிளான் பிரெக்னன்சி. ஆ அன்பிளான் பிரெக்னன்சி தான்.
அது தெரியாமலே நாங்கள் பாட்டா சுற்றிட்டு கிடந்தோம்.
சுத்திட்டு இருந்தோம். நிறைய இடத்துக்குலாம் போனோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ கூடமே நான் வந்து கன்சீவாக தான் இருந்திருக்கேன். பட் எனக்கு தெரியாது. அவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போகும்போது வரும்போது இங்கேருந்து நான் ட்ரெயினில் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போய்
நாங்கள் நாங்கள் வந்து போயிட்டு எங்கேயும் செக் பண்ணல. செக் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆ
செக் பண்ணல. சரி எப்பவும் போல தானே இருக்கும் அப்படின்ட்டு விட்டுட்டோம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் தான் சிம்டம்ஸ் காமிக்கும் போது தான் செக் பண்ணி பார்த்தோம்.
செக் பண்ணி பார்த்தோம். பார்த்த பிறகு பாசிட்டிவ் வந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் படைக்க போகிறோம். அந்த ஒரு குட் நியூஸ் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்றதுனால தான் நம்ம இது வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி வாங்க, அந்த வீடியோ வந்து
சரி வாங்க, அஞ்சாவது மாதம் வந்து படைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் அந்த நலங்கு பொருள்லாம் இப்போ வந்து நம்ம பெருசாக எதுவும் பண்ணலை. அது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போகணும். மற்றபடி நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் போகல. கோயிலுக்கு போயிருந்தோம், வேண்டுதல் வச்சுருந்தோம். அந்த வேண்டுதல் வந்து கோயிலே போயிட்டு பண்ணிடணும் அஞ்சாவது மாதத்துக்கு அப்படின்னு நாங்கள் வேண்டுதல் வச்சுருந்தோம் மனசில். அதை தான் இப்போ பண்ண போகிறோம்.
அந்த கோயிலில் தான் வந்து வளகாப்பு பண்ண போகிறோம்.
ஆமாம், வேண்டுதல் பண்ண போகிறோம். அஞ்சாவது மாதம் பூ முடிக்கிறது அந்த கோயிலில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பெருசாக பண்ணாமல் சிம்பிளாக தான் பண்ணுறோம். அந்த நலங்கு பொருள்லாம் ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம பேக் பண்ண போகிறோம். அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். அதனால வந்து இப்போ சிம்பிளாக நாங்கள் வந்து ரெடி பண்ணுறதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அப்புறம் மேடம் பாக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு உக்காந்துட்டீங்க போல் பேக் பண்ணுறதுக்கு.
ஆமாம், சொன்னல நலங்கு வைக்கிறவங்களுக்கு சிம்பிளாக தான் நம்ம செய்ய போகிறோம்.
இது நலங்கு வைக்கிறவங்களுக்கா?
அப்புறம் ஏழாம் மாதம் ஏதாவது சில்வர் பாத்திரம் எதனா கொடுத்துக்கலாம்.
ரெண்டு type, round type, square type, ரெண்டு பாக்ஸா?
ஆமாம், கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலரா, ரெட்டு, ஸ்கை ப்ளூ, அப்புறம் வந்து க்ரீனு.
க்ரீனு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று இருக்காங்க. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது.
ம்
நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸ் அதான் சாப்பாடு எடுத்துக்கலாம். இது வந்து ரவுண்ட் ஷேப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் நல்லா இருக்குல்ல.
ம்
இப்போதைக்கு நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம், அஞ்சாவது மாதம் தானே. அதனால அதில் வைக்கிறதுக்காக இப்போ பேக் பண்ண உட்காந்துருக்கேன். பண்ணலாமா? மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், வளையல் ரெண்டை போட்டுக்கலாம்,
ம் வளையல், சாக்லேட்டு,
சாக்லேட்ஸ்,
ரோஸு.
நெக்ஸ்ட்டு ஒரு ரோஸ் ஒன்று,
ம்
அப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு மூடி எங்க ஏடி மூடி இருக்கு, அது மூணு
ரெட் கலர் மூடி இது வரைக்கும் பாரு. இதோ இருக்கு உன் கீழே அங்கேயே ரெட் கலர் இருக்கு பாரு.
அவ்வளோதான்.
இதான் கிஃப்ட் பாக்ஸ். நலங்கு வச்சுட்டு வரவங்களுக்கு, நலங்கு வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது.
நல்லா டைட்டா இருக்கு, நல்லா டைட்டா இருக்கு. ஆமா, இப்போதைக்கு நம்ம ஓகே.
ம் சரி,
நல்லா இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு இந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இதெல்லாம் இப்போ அப்படியே வேலை ஆயிட்டே இருக்கு.
ம்
இதுக்கப்புறம் வந்து அரும்பு வந்து ஆண்டவே வந்துட்டு இருக்கு. பூ வந்து வந்தா அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் உட்காந்து கட்ட வேண்டியதுதான்.
பூ வந்துட்டு இருக்கு.
வீடியோலாம் நான் உங்களுக்கு எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேன், பார்க்கலாம்.
சரி, மீதி இன்னும் இருக்கிற வேலையெல்லாம் நாளைக்கு செய்யணும்.
ஆமா,
நாளைக்கு தான் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நலங்கு வந்து நலுங்கு ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். நலுங்கு வைக்கிறவங்களுக்கு கொடுக்குற பாக்ஸ் அந்த போடுற அந்த இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
வைக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
அடுத்தது வந்து நம்ம வந்து கோடு போட போறோம் கையில.
நறுக்கி கோன் போட்டு விட வேண்டியதுதான்.
ஆமா, நீ
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு கிறுக்கி விட போகிறேன் நான்.
பாரதி தான் ஹெல்ப் கூப்பிட்டுருக்கேன். நான் கோன் வச்சு எவ்வளோ நாள், ஏய் மூணு வருஷம் ஆகுதுல்ல, மூணு மூன்றரை வருஷம் ஆகுது.
ஆமாம், கல்யாணத்துக்கு வச்ச கடைசியா.
கல்யாணத்துக்கு வச்சதோட லாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா சொன்ன மாதிரி நான்
இப்போ நான் வச்சு விட்றேன் வா கல்யாணம் புளியான்னு.
மேரேஜுக்கு நான் வச்சதோட லாஸ்ட். அதுக்கப்புறம் கோனும் கையில போடல, மருதாணியும் போடவே இல்லை. அப்போ எவ்வளோ மூன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது.
இன்னைக்கு இன்னைக்கு போட்டுருவேன்.
இன்னைக்கு தான் போட போறேன். போட்டுட்டு அவங்க கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி.
சார் தான் ஒட்டி விட்டாரு. இப்போ மொழுகுறதும் சாணி மொழுகுறது அவர்கிட்ட மொழுகு வர்றாரு கோன் வச்சு. இது ஃபுல்லா வந்து நம்ம தீத்திட்டோம்னா காஞ்ச பிறகு எடுத்துட்டா இந்த டிசைன் அப்படியே அதில் ஒட்டிக்கும். நல்லா இருக்கா?
ம்.
சரி, நான் அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். பாரதி வச்ச மெகந்தி அவர் சுற்றி சுற்றி டிசைன் அவர் கையால் கிறுக்கி விட்டது. இது ரெண்டு மணி நேரம் தான் வச்சேன், அவ அதனால கம்மியாக பிடிச்சிருக்கு. முன்னாடியே வச்சிருக்கணும். இது இன்னொரு கை.
ஆ பா.
நம்ம ரெடி ஆயிட்டோம் கோயிலுக்கு போறதுக்கு. அஞ்சாம் மாசம் படிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் வீடியோல. இதுதான் சிம்பிளா நம்ம வீட்லயே வந்து ரெடி ஆயிட்டோம். நானே மேக்கப் பண்ணிட்டேன். ஆனா சித்தி வந்து எல்லாமே எனக்கு போட்டு விட்டாங்க. ஜடெல்லாம் அவங்க தான் பின்னி விட்டாங்க, காமிக்கிற பாருங்க.
ஜட மேக்கப்பா?
அந்த இதெல்லாம் எதுவுமே வைக்கல, அவங்க பூவாலே ரெடி பண்ணி பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி இருக்கேன்?
அது கோயிலில் போய் வச்சுக்கல.
ஆமா, அந்த ஜடவில் வந்து கோயில்ல அங்க போய் வச்சுக்கலாம். இப்ப அவங்க பூவிலேயே சுத்தி விட்டாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா?
சரி.
அடுத்தது நம்ம கோயில்ல போயிட்டு படைக்கிறதுக்கு பார்க்கலாம் வாங்க.